ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 36வது தசகம் 5, 6 இந்த ஸ்லோகங்களை பார்ப்போம் இந்த பதிவில். ஆகேட்ட உபகதா அர்ஜுனா சுரகவி சம்பிராப்த சம்பத்கணைஹ त्वत् पित्रा परिपूजितः पुरगतो दुर्मन्त्रिवाचा पुनः गां क्रेतुं सचिवं न्ययुङ्क्त कुधिया तेन अपि रुन्धन् मुनि प्राणक्षेप सरोष गोहत चमु चक्रेण वत्सो हृतः। आखेट उपगतः अर्जुनः सुरगवी सम्प्राप्त सम्पद्गणैः त्वत् पित्रा परिपूजितः पुरगतो दुर्मन्त्रिवाचा पुनः गां क्रेतुं सचिवं न्ययुङ्क्त कुधिया न्ययुङ्क्त कुधिया तेन अपि रुन्धन् मुनि प्राणक्षेप संरोषगोहतचमु चक्रेण वत्सो हृतः। அர்ஜுனா கார்த்தவீர்யாஜுனன் ஆகேட்ட வேட்டையாடுவதற்காக உபகதகா கிளம்பினான். त्वत् பித்ரா உனது தந்தை சுரகவி காமதேனுவிடமிருந்து சம்பிராப்த கிடைக்கப்பெற்ற, ஸ்பெல்லிங் தப்பாக இருக்கு, கிடைக்கப்பெற்ற சம்பத்கணை சிறப்புமிக்க பொருள்களால் பரிபூஜிதா அவனை வரவேற்று உபசரித்தார். புரகதோ நகருக்கு திரும்பின கார்த்தவீர்யாஜுனனுக்கு துர்மந்திரி தீய எண்ணம் கொண்ட மந்திரிகள் காம் அந்த காமதேனுவை கிரேத்தும் நாமே வாங்கிவிடலாம் என்று வாச்சா அறிவுரை கூறினார்கள். புனகா மீண்டும் சச்சிவம் அந்த மந்திரி ஒரு தூதுவனை ஞானுக்த இக்காரியத்திற்கு நியமனம் செய்தார். ஞானுக்த இந்த தூதுவனாக சென்று அந்த காமதேனுவை வாங்குவதற்கு ஒருவனை நியமனம் செய்தார். குதியா தேன அபி தீய புத்தி உடைய அவனை முனி ஜமதக்னி உம்முடைய தகப்பனார் என்ன பண்ணார்? ருந்தன் தடுத்து நிறுத்தினார். அவன் முனியின் பிராணக்ஷேப உயிரை மாய்த்தான். சரோஷ கோபம் கொண்ட கோ காமதேனு சமூ சக்ரேண தன்னிடமிருந்து உருவாக்கிய வீரர்களால் ஹத அவனை கொன்றது. ஆயினும் வத்சகா கன்றுக்குட்டி ஹிருதா அபகரிக்கப்பட்டது. அர்த்தமாக தான் நினைக்கிறேன். கார்த்தவீர்யாஜுனன் வேட்டைக்காக கிளம்பினான். அவன் கிளம்புற போது இவன் வந்து ஜமதக்னியோட ஆசிரமத்து பக்கத்தில் வந்திருப்பார் போல இருக்குது. அப்போது அவர் வந்து அவரை கவனிக்கிறார். இந்த காமதேனுவிடமிருந்து கிடைத்த நல்ல பொருள்களால் அவனுக்கு வரவேற்று உபசாரம் செய்கிறார். ஊருக்கு திரும்பின அந்த கார்த்தவீர்யார்ஜுனனுக்கு மந்திரிகள் சொல்கிறா, அந்த காமதேனுவை நாம்பளே வாங்கி விடலாமோன்னு. ஸோ ஒரு மந்திரி ஒரு ஆசாமியை அனுப்புகிறார். அந்த ஆசாமி இந்த பசுவை கவர்ந்து செல்வதற்காக தயாராகிறார். அதனை தடுத்த உனது தகப்பனாரை அவர் கொன்று விடுகிறார். காமதேனு தன்னுடைய உடலிலிருந்து உண்டான வீரர்களால் அவனையும் கொன்றுவிட்டது. ஆனால் இந்த அதனோட கண்ணுக்குட்டியை அபகரித்து போய்விட்டார்கள். இதுதான் இந்த போர்ஷனோட, இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். The king Kartaviryarjuna came hunting to the forest and was treated well by your father with riches and luxuries obtained from the celestial cow Kamadhenu. When the king returned to his town, he was ill advised by his ministers to buy the cow. The king sent an emissary for the purpose, and as your father, the sage, tried to resist his taking away the cow, he was killed. His father was killed. Several warriors emerged from the furious divine cow and destroyed the whole army. But the calf was stolen. ஒருவனா போல போல இருக்கு, ஒரு ஆர்மியாக போனான். I mean, they went as an army, and Chamu, the word Chamu means an army. So the entire army was killed by the warriors that they emerged from Kamadhenu. Like that we can understand. Let us read the sloka now. Sloka is like this. Aketa upagataha Arjuna suragavi samprapta sampadganaihi tvat pitra paripujitaha puragato durmantri vacha punaha गां क्रेतुं सचिवं न्ययुङ्क्त कुधिया तेन अपि रुन्धन् मुनि प्राणक्षेप सरोष गोहत चमु சக்ரேண வத்சோ ஹிருதா. இப்போ அந்த ஆறாவது ஸ்லோகத்தை பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சுக்ர உஜ்ஜீவித தாத்தவாக்ய சலித குரோதோ அத ஆக்யாசமம் சாக்கியாசமம் பிப்ரத் பிப்யத் தாத பிப்யத் தய தியாயத்தான் தியாத்தான் இருக்கணும். பிப்யத் தியாத மகோதர உபனிகதம் சாபம் கடோரம் சரான் ஆரூடஹ சகவாக யந்திருகரதம் மகிஷ்மதிம் ஆவிசன் வாக்பிஹ வத்சம் அதாசுஷி க்ஷிதிபதௌ சம்பிராஸ்துதாஹ சங்கிரமம். சுக்ர உஜ்ஜீவித தாத வாக்கிய சலித குரோதோ அத சக்யா சமம் பிப்ரத் தியாத மகோதர உபனிஹிதம் சாபம் கடோரம் சரான் ஆரூடஹ சகவாகயந்திருக ரதம் மகிஷ்மதீம் ஆவிசன் வாக்பிஹி வத்சம் அதாசுஷி க்ஷிதிபதௌ சம்பிராப்ஸ்துதா சங்கிரகம். அர்த்தம் எப்படி இருக்குது? தாத்த உனது தந்தை சுக்ராச்சாரியலால் உஜ்ஜீவித உயிரளிக்க பெற்றார். வாக்கிய அவர் நடந்ததை சொல்ல கேட்டு சலித குரோதோ உனக்குள் வெஞ்சினம் உருவாயிற்று. சலித குரோதகா உனக்குள் வெஞ்சினம் உருவாகிற்று. அத அதன் பிறகு மகோதர தியாத மகோதர தியானத்தினால் சாபம் வில் கடோரம் கோட்டாரி சரானு அம்புகள் ஆகிய ஆயுதங்களை உபகிதம் உபநிகதம் அடையப்பெற்று பிப்ரத்து அவற்றை ஏந்தி சக்கியா உனது நண்பர் அக்ருத விருணனுடன் சமம் சேர்ந்து யகவாக யந்திருகரதம் குதிரை சாரதியுடன் கூடிய தேரில் ஆரூடகா ஏறி மகிஷ்மதி என்ற நகருக்குள் அவிசன்னு பிரவேசித்தான். வாக்பிகி திரும்பித் தர வேண்டும் என்ற வார்த்தைக்கு வத்சம் கன்றுக்குட்டியை அதாசுஷி தராததால் க்ஷிதிபதிம் அரசனுடன் சங்கிரம் சண்டையை சம்பிராப்ஸ்துதா தொடங்கினாய். இந்த இடத்துல ஒன்று தப்பாயிடுது. இந்த சக்கியாங்கிறது ஒரு இடத்துல இருக்குது, அந்த சக்கியா நடுவில் வரணும். படிச்சுடுறேன், அர்த்தம் படிச்சுன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். உனது தந்தை சுக்கராச்சாரியரால் உயரளிக்க பெற்றார். அவர் நடந்ததை சொல்ல கேட்டு உனக்குள் வெஞ்சினம் உருவெடுத்தது. அதன் பிறகு மகோதர தியானத்தால் வில், கோடாரி, அம்புகள் ஆகிய ஆயுதங்களை அடைய பெற்று அவற்றை ஏந்தி உனது நண்பர் அக்ருத விருணருடன் சேர்ந்து குதிரை சாரதியுடன் கூடிய தேரில் ஏறி மகிஷ்மதி என்கிற நகருக்குள், மகிஷ்மதின்னு போட்டு மகிஷ்மதி என்கிற நகருக்குள் பிரவேசித்தாய். திரும்பி தர வேண்டும் என்கிற ஒன்றைய வார்த்தைக்கு கன்றுக்குட்டியை தராததால் அந்த அரசனுடன் சண்டையை தொடங்கினார். சங்க சங்க சங்கரம் சம்பிரதாயம் தொடங்கினாய். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போ இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். Your father was brought back to life by Shukracharya. When your father related the whole incident, you were very angry with your friend Akrita Vrana. You meditated upon Mahodara, who then equipped you with bow, arrows and the battle axe. Boarding the chariot with the horses and the charioteer, you entered Mahishmati, a town. Even when the king was requested, he did not give the calf back.
You started the battle. இதான் அர்த்தம். Let us read the sloka now. Shukra உஜ்ஜீவித வாத வாக்கிய சலித குரோதோ அத சாக்கியாசமம் பிப்ரத் தியாத மகோதர உபநிஹிதம் சாபம் கட்டோரம் ஷரான் ஆரூடா சகவாகயந்திருகரதம் மகிஷ்மதீம் ஆவிசன் வாக்பிஹி வத்சம் அதாசுஷி க்ஷிதிபதௌ சம்பிராப்ஸ்துதாः சங்கரம் சங்கரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.